Hello friends, welcome to our channel Gayathri Tamil vlogs. எல்லோரும் சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குயிக்காக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வெண்பொங்கல் ரெசிபி தான். ஸ்கிப் பண்ணிடாதீங்க, வெண்பொங்கல் தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்படி செய்வேன் அப்படிங்கிறத உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ரெண்டு குக்கரை எதுக்கு வச்சுருக்கேன் அப்படின்னா, நார்மல் பச்சரிசிலையும் வரகு அரிசிலையும் வெண்பொங்கல் வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கிறேன். நான் வந்து வரகு அரிசி, சாமை, திணை எதுலையாவது வச்சு செஞ்சுக்குவேன். ஸோ அந்த மில்லட்ஸில் வந்துட்டு குட்டீஸ்க்கும் அப்பயாவது கொடுப்பேன். நானும் கொஞ்சம் நான் ரெகுலராக அதை தான் எடுத்துக்குவேன். அதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் அண்ட் நெய் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வெறும் எண்ணெய் மட்டும் சேர்த்துக்கலாம். நெய் நிறைய சேர்த்திங்கன்னா பொங்கல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். கொஞ்சமாக கடுகு, உளுந்து, மிளகு, சீரகம் எல்லாமே இந்த தாளிக்கிறதுலையே போட்டுருவோம் நாங்கள். தாளிச்சிட்டு அதுலேயே வேக வைக்கும்போது அதோட ஃப்ளேவர், அந்த அரோமா வந்து மிளகோட அரோமா இருக்குது பார்த்திங்களா, செம்மையாக இருக்குங்க. நல்லா இறங்கி இருக்கும் ரைஸில். ஸோ இதுக்கு வந்துட்டு வரகரிசிக்கும் கொஞ்சமாக மிளகு, சீரகம் எல்லாமே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு கொஞ்சமாக கறிவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இஞ்சி வந்து நம்ம யூஸ்வலாக கட் பண்ணி போடுவோங்க. நான் கட் பண்ணி போட மாட்டேன், எனக்கும் அது பிடிக்காது, வாயில் கடிப்படும். நமக்கே எப்படின்னா குட்டீஸ்க்கு நினச்சி பாருங்கள். ஸோ அதனால் கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. வேணும்னா ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இஞ்சி வந்து நான் துருவி தாங்க சேர்த்துக்குவேன். அது நல்லா வெந்துருமா, வெந்ததுக்கப்புறம் கடிப்படாது, எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. காரத்துக்கு வந்து ஒன்று இல்லைன்னா ரெண்டு பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாமே நல்லா அந்த எண்ணெயில் வந்து பொரிஞ்சிரட்டும். இப்போ வரகரிசி வந்து ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு நல்லா ஊற வச்சு சேர்த்துருக்கிறேன். பச்சரிசி வந்து ஒன் கப் அளவுக்கு ஊற வச்சு சேர்த்துருக்கிறேன் தனித்தனியாக. ஸோ இந்த மாதிரி நல்லா ஒரு கிளறி கிளறிட்டு அதுக்கப்புறம் தான் நான் தண்ணி ஊற்றுவேன். அது என்னமோ இப்படி செஞ்சாதாங்க நல்லா இருக்குது. டேஸ்ட் வைஸ் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். டேரெக்டாக தண்ணியை ஊற்றிடாமல் லைட்டாக அந்த எண்ணெயில் லைட்டாக அந்த அரிசி வந்துட்டு ரோஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. வரகரிசிக்கு வந்துட்டு ஹாஃப் கப்புக்கு ஒன் கப் தண்ணி ஊற்றி மீடியம் ஃப்ளேமில் ஒன் விசில் விட்டு எடுத்துருக்கிறேன். பச்சரிசிக்கு வந்துட்டு மூணுலேருந்து மூன்றரை கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு ரொம்ப கட்டி கட்டியாக ஒரு மாதிரி ஆகாது, பசை மாதிரி ஒட்டிகிட்டு இருக்கும்ல, அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும், ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரியே. இப்போ வரகரிசி பொங்கல் பார்த்திங்களா எப்படி இருக்குதுன்னு சூப்பராக. இது பச்சரிசி பொங்கல், வெண்பொங்கல். இதுவும் நல்லா சாஃப்டாக இருக்குது. ரைஸும் நல்லா தெரியுது பாருங்கள், ரொம்ப குலைவாகவும் இல்லாமல் கரெக்டான ஸ்டேஜில் வந்துருக்குது. சூப்பராக ஒரு தேங்காய் சட்னி அண்ட் அரைச்சி விட்ட சாம்பாரோட சர்வ் பண்ணியாச்சு. இந்த அரைச்சி விட்ட சாம்பார் ரெசிபி வந்து நம்ம சேனலில் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக பொங்கல் வந்து இந்த ஸ்டைலில் வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.